தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். புதுச்சேரியில நாம் தமிழர் கட்சியுடைய செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் அவர்கள் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் திட்டமிட்ட சதியா அல்லது உண்மையிலேயே சீமான் அவர்கள் மேல தவறு இருக்கா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே சீமான் அவர்களுடைய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்கறதுக்கு அதிக மக்கள் ஆர்வம் செலுத்துவாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக இருக்கு. சீமானுக்கு ஆதரவு இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியலையும் குறிப்பாக அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்கறதுக்கு அதிகமான ஆர்வம் செலுத்துறதுக்கு முதல் முக்கிய காரணமே ஒரு பொதுக்கூட்டத்தை தாண்டின அளவுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒவ்வொரு நபர்களுடைய கேள்விக்கும் தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படின்றத எல்லா இடங்கள்லையுமே விலாவாரியாக எடுத்துரைக்கிறதும் அடுத்து என்ன கேள்வி அப்படின்னு கேட்டு கேட்டு பதில் அளிக்கிறதுனாலேயே பிற அரசியல் தலைவர்களை ஒப்பிடும்போது செய்தியாளர்கள் சந்திப்புனாலே சீமானவர்கள் தான் அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாட்டில் தற்போது இருக்கு. இப்படி இருக்கும்போது சமீபத்தில் புதுச்சேரியில் நடந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமானவர்களை கார்னர் பண்ணணும் அப்படின்ற நோக்கிலேயே ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டு இருந்தார். உதாரணத்திற்கு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க அப்படின்னா கேட்டுட்டு போக வேண்டியதானே, நீங்க எதுக்கு எதிர்த்து போராடுறீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி போராடவே கூடாது அப்படின்ற நோக்கத்தில் கேள்வி எழுப்புறதுனால ரொம்பவே கொதிப்படைந்த சீமான் தொடர்ச்சியாக எல்லா இடங்களையுமே நான் உன்னை கவனிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கேன், உன்னுடைய கேள்விகள் எதுவுமே ஆக்கப்பூர்வமாக இல்லை, என்னை கோவப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே நீ செய்தியாளர் சந்திப்புக்கு வரியா அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சீமான் அவர்கள் கேட்டிருந்தார். இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அந்த நபர் சீமானை கோவப்படுத்தணும் அப்படின்றதுனால ஒரு சில விஷயங்களை பேசிய பிறகு சீமானவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிதானம் இழந்து ஒரு சில வார்த்தைகளை விட்டிருந்தாரு. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக விஷயமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா சீமானவர்கள் ஒரு பெரிய அரசியல் தலைவர் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிதாக மாத்திட்டாங்க. தன்னை கார்னர் பண்ணி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் யாராக இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு கோபம் தான் வரும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் தலைவனாக சீமானவர்கள் ஒரு சாதாரண ஆளாக இருந்தால் நிச்சயமாக இது ஒரு பெரிய விஷயமாக மாறி இருக்காது அப்படின்றதான் உண்மை. புதுச்சேரியில் நடந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு முதல் முக்கிய காரணமே இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க சீமானவர்கள் பிரச்சார வேலைகளில் ரொம்பவே பிஸியாக இருப்பாரு அப்படின்ற காரணத்தினாலையும் அந்த ஒரு தருணத்தில் அவரை பிரச்சாரம் பண்ண விடாம நீதிமன்றத்திற்கு வர வைக்கணும் அப்படின்ற காரணத்தினாலேயே திட்டமிட்டு நிறைய வழக்குகளை பார்த்தீங்கன்னா தற்போது சீமானவர்கள் மேல போடப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.